Hi guys, welcome back. Muthukal rendu நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா வள்ளல்கள் பற்றி பார்க்க போகிறோம். முதல் வள்ளல்கள், இடையர் வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள் பற்றி பேச போகிறோம். வாங்க போகலாம். தம்பி, உனக்கு முதல் வள்ளல்கள், இடையர் வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள் பற்றி உனக்கு தெரியுமா?
தெரியும்ண்ணா.
சரி தம்பி, நான் வந்து முதல் வள்ளல்கள் சொல்கிறேன், நீ இடையர் வள்ளல்கள் சொல்கிறேன் தம்பி.
ஓகேண்ணா.
சகரன், காரி, நலன், துந்துமாரி, நிருதி, செம்பியன், வீராடன். நீ இடையர் வள்ளல்கள் நீ சொல் தம்பி.
இடையேழு வள்ளல்கள்: அக்குரன், அந்திமான், கர்ணன், சந்தன், சந்திமான், சிசுபாலன், வக்கிரன்.
சரி தம்பி, இப்போ நம்ம ரெண்டு பேரும் சொல்லிட்டோம். இப்போ கடையல் வள்ளல்கள் பற்றி நாம் சொல்லலாம். கடையல் வள்ளல்களை பற்றி நீ சொல்கிற தம்பி.
ஆய் அதிரன், நெடுமுடிக்காரி,
பாரி, வல்விலோரி,
நல்லி,
அதியமான்.
போகன்.
இப்போ நாங்கள் வந்து மூணு.